மாவட்ட செயலாளர்கள் மேல எடப்பாடி பழனிசாமி கடும் கோபத்தில் இருக்காரா?
தமிழகம் முழுவதும் எல்லா தொகுதிகளுக்கும் போய் பிரச்சாரம் பண்ணார். அவர் அளவிற்கு மற்ற மாநில நிர்வாகிகளோ மாவட்ட நிர்வாகிகளோ ஈடுபாட்டோடு தேர்தல் பணி ஆற்றவில்லை என்கிற அந்த குற்றம்
ஏன் மாவட்ட செயலாளர்கள் அந்த அளவுக்கு ஆர்வம் காட்டல? கட்சி கொடுத்த பணத்தை கொண்டு சேர்க்கவில்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய குறை இருந்தது. அதை அந்த கூட்டத்தில் பதிவு செஞ்சார்.
நிச்சயமாக நிச்சயமாக அதுவும் சொல்லியிருக்கிறார். அந்த நான்கரை ஆண்டுகளாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது உங்களை எல்லாம் நன்றாக சம்பாதிக்க விட்டேன், உங்கள் பணத்திலிருந்து நீங்கள் ஒரு பைசாவும் செலவு பண்ணலை, ஆனால் கட்சி கொடுத்த பணமே கீழே போய் சேரலை. அதாவது அதற்கான காரணத்தையும் திரு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறார். கட்சியின் மீதோ தலைமையின் மீதோ யாருக்கும் உங்களுக்கு விசுவாசமோ நம்பிக்கையோ இல்லை.
இப்போ முழுசா இல்லை.
மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது அந்த முழுமையான நம்பிக்கையோ விசுவாசமோ இல்லை என்பதை அவரே வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். திரு சி வி சண்முகம் அவர்கள் சொன்னாராம், சார் பொதுச் செயலாளராக உங்களெல்லாம் தேர்ந்தெடுத்துட்டோம், கையெழுத்திடும் அதிகாரம் உங்களுக்கு தான் இருக்குது, தலைவர் மாதிரி அம்மா மாதிரி நீங்களே முடிவெடுத்து கையெழுத்து போட்டு பண்ணணும்லாம் நினைக்காதீங்க, கட்சி நிர்வாகிகள் எல்லாம் கலந்து பேசி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்போவே ஆரம்பிச்சிட்டாரு. எப்படி அவரெல்லாம் வச்சு கட்சி நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வேதனை இது இது மூலமாக தெரிய முடியும்.
இப்போ அதிமுக எடப்பாடி கட்டுப்பாடு இருக்கா இல்லையா?
எடப்பாடி கட்டுப்பாட்டில் இருப்பது போன்ற தோற்றம் இருக்கிறது, ஆனால் இப்போ வேதனையை வெளிப்படுத்துகிறார்ல.
ஆனா இல்லை, அதனால் இல்லை.
ஆமாம், வேதனையை வெளிப்படுத்துகிறார்ல, கண்டிக்கவோ தண்டிக்கவோ முடியாத நிலை.
வணக்கம் ஆகாயம் நண்பர்களே. மாவட்ட செயலாளர்கள் மீது எடப்பாடி பழனிசாமி கோபமாக இருக்கிறாரா? சசிகலா எழுதிய கடிதத்தின் பின்னணி என்ன? இதை பற்றி பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு durai karuna இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு durai karuna.
வணக்கம் சகோதரன்.
மாவட்ட செயலாளர்கள் மேல எடப்பாடி பழனிசாமி கடும் கோபத்தில் இருக்காரா?
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொது தேர்தல் என்பதுக்கு அவர் ஒரு ஒரு பரீட்சையாக தான் எடுத்துக்கிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் ஆட்சி அமைந்து தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்கிற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த விஷயத்தை பெரிய அளவில் அவருடைய பிரச்சாரங்கள்லாம் பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதும் எல்லா தொகுதிகளுக்கும் போய் பிரச்சாரம் பண்ணார். அவர் அளவிற்கு மற்ற மாநில நிர்வாகிகளோ மாவட்ட நிர்வாகிகளோ ஈடுபாட்டோடு தேர்தல் பணி ஆற்றவில்லை என்கிற அந்த குற்றம், அந்த குறைபாடு என்பது அவருக்கு பெரிய அளவில் ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
அந்த மாதிரி ஆற்றலை அவரோட அவரை மாதிரி மற்றவங்க வேலை செய்யல, அவரை மாதிரி மற்றவங்க வேலை செய்யலன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம் பல பகுதிகள் ஆமாம் பல பகுதிகள் ஆமாம் பல பகுதிகளில் மாவட்ட நிர்வாகிகளோ மாநில நிர்வாகிகளோ முன்னாள் அமைச்சர்களோ முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களோ பெரிய அளவில் வேலை பார்க்கல, வேட்பாளரோடு வந்து படம் எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டாங்க அப்படின்லாம் பல பகுதிகளில் வேட்பாளர்களே குற்றம் சொன்னாங்க.
காலையில் பத்தரை மணிக்கு பத்து மணிக்கு வர்றாங்க, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ரெண்டு தெரு போயிட்டதுமே அந்த கேமராமேன் வந்து ஃபோட்டோகிராஃபர்ஸு படம் எடுத்துகிட்டு போன உடனே அப்படியே இறங்கி போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஏன் மாவட்ட செயலாளர்கள் அந்த அளவுக்கு ஆர்வம் காட்டல?
இல்லை, இந்த தேர்தல் வந்து நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் பட்டியல் வந்தோடனே எல்லோர் மனதிலும் ஒரு பெரிய கேள்வி எழுந்தது. எல்லா அரசியல் கட்சிகளுமே கழகத்தினுடைய கட்சியினுடைய முன்னணியினரை, பிரபலமானவர்களை, முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அப்படி பிரபலமானவர்களை தானே வேட்பாளராக போடுவாங்க. ஆனால் திரு edapadi palanisamy போட்டிருக்க வேட்பாளர்களில் பல பேர், கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு பேர் தான் ஓரளவுக்கு அறிமுகமானவர்கள். மற்ற ஒரு முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து அறிமுகம் இல்லாதவர்களாக இருக்கிறார்களே, ஏன் இப்படி தேர்தல் களத்தில் இவர்களை இப்போ இறக்கி, ஒரு உள்ளாட்சி தேர்தலோ அல்லது சட்டப்பேரவை தேர்தலோ கூட பரவாயில்ல, ஆனால் ஒரு நாடாளுமன்ற தேர்தல் ஆறு சட்டப்பேரவை தேர் தொகுதிகளை உள்ளடக்கிய ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு பக்கத்து ஊருக்கே கூட அறிமுகம் இல்லாதவங்கெல்லாம் வேட்பாளராக போட்டிருக்காருங்கிற விமர்சனம் அப்போவே இருந்தது, ஊடகங்களில் இருந்தது, கட்சியினர் மத்தியிலுமே இருந்தது.
பட் இது edapadi palanisamy தெரிஞ்சு தானே போட்டிருப்பாரு.
நிச்சயமாக என்னன்னா, கட்சியின் முன்னணி தலைவர்கள் ஏன் போட்டியிட ஆர்வமாக வரவில்லை என்றால், கட்சி பலகீனமான நிலையில் பிளவுபட்டு கிடக்கிறது, இந்த நேரம் வெற்றி சாத்தியமில்லை என்று கருதி அவர்களெல்லாம் ஒதுங்கி விட்டார்கள்.
பயந்துட்டாங்க பயந்துட்டாங்க
அதனால் வேறு வழி இல்லாமல், ஆமாம் ஆமாம் அதனால் வேறு வழி இல்லாமல் புதிய வேட்பாளர்களை களமிறக்க வேண்டிய நிலை உருவாகிவிட்டது கட்சியில்.
வேற வழி வேற வழியில இருந்து edapadi palanisamy
ஆமாம் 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 அதுதான் அதுதான் யதார்த்தமும் கூட. என்ன காரணம் இவர் சொல்கிறாருன்னா, இல்லை சாதாரண சாமானிய கீழே அடிமட்டத்திலிருந்து ஒன்றிய செயலாளர் போட்டிருக்கேன், இளைஞர் அணியில் போட்டிருக்கேன், மாணவர் அணியில் போட்டிருக்கேன், தொழிற்சங்கத்தில் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி காரண காரியங்களை அவர் தேடி சொன்னாலும் கூட வெற்றி வாய்ப்பு சாத்தியமா அப்படிங்கிறத பார்க்கலை அப்படிங்கிறது தான் அங்கே உள்ள கட்சி நிர்வாகிகளே பல பகுதிகளில் வேட்பாளர்
எடப்பாடி பழனிசாமி வெற்றி வாய்ப்புள்ள வேட்பாளர்கள் நிறுத்தல அப்படின்னு மாவட்ட செயலாளர்களுக்கு குறைபாடு இருந்துச்சா?
ம் மாவட்ட செயலாளர்களுக்கு அந்த குறைபாடு இருந்தது. அந்த குறைபாடு இருந்ததுனால தான் பல பகுதிகளில் வேலை பார்க்கலை அப்படின்னு சொன்னாங்க. உதாரணத்துக்கு theni மாவட்டத்தில் நாராயணசாமின்னு ஒரு நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர், ஒட்டுமொத்தமாக அந்த theni நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அந்த ஆறு தொகுதிகள், theni, பெரியகுளம், கம்பம், போடி, சோழவந்தான், உசிலம்பட்டி எல்லாமே முக்குலத்தோர் பெல்ட்டு.
ஆனா மா
அங்கே வந்து இது மாதிரி ஒரு நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவரை போட்டிருக்காரு. அவர் பத்து இருபது ஆண்டுகள் chennai யில் இருந்தவர் தான். தொகுதி மக்கள்கிட்ட அந்த theni சட்டமன்ற தொகுதியில் கூட ஒரு அதிகம் அறிமுகம் இல்லாத ஒருத்தரை போட்டிருக்காரு, நாங்கள் எப்படி போய் இவருக்காக ஓட்டு கேட்போம் அப்படிங்கிற மாதிரி முன்னாள் எம்எல்ஏக்கள், மாவட்ட நிர்வாகிகள் ஒன்று ரெண்டு பேர்கிட்ட நான் பேசுகிறப்போ அந்த தகவலை சொன்னாங்க.
ஆனா ஒரு வேட்பாளர் நிறுத்துறதுக்கு முன்னால் அந்த மாவட்ட செயலாளர்கிட்ட மாவட்ட செயலாளர்கிட்ட பேசியிருப்பார்ல, இவங்களை நிறுத்தலாமா அல்லது அவர்கள் யாரை பரிந்துரைக்கிறாங்களோ அவரை அவங்கள போட்டிருக்க வாய்ப்பு இருக்குல்ல?
இல்லை, கடந்த காலங்களில் அந்த அணுகுமுறை இருந்தது. கட்சியில் ஆட்சி மன்ற குழு ஒரு ஆறு ஏழு பேர் கொண்ட குழுவினர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பட்டியல் போகும். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு மாவட்ட செயலாளரை ஒரு மூன்று பேர் நான்கு பேரை பரிந்துரைத்து அந்த மூன்று பேர் நான்கு பேரில் யார் சரியான வேட்பாளர் என்பதை தலைமை பரிசீலித்து அப்புறம் அதை ஆட்சி மன்ற குழுவில் வந்து ஒரு முறைப்படியான அறிவிப்பை வெளியிடுவார்கள். அதுதான் காலங்காலமாக நடந்தது. அந்த அணுகுமுறை இப்போது கடைபிடிக்கப்பட்டதா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது.
அந்த மாதிரி கடைபிடிக்கப்படலையா?
கடைபிடிக்கப்படவில்லை என்று தான் நான் கருதுகிறேன்.
என்ன என்ன காரணம்? எடப்பாடி பழனிசாமி சுய தானாகவே இந்த மாதிரி முடிவு எடுத்துட்டாரா?
ஆமாம் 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 தானாகவே அவர் முடிவெடுத்து தான் இதை பண்ணியிருப்பார். ஆனால் ஒரு சில மாவட்டங்களில் அவர் கலந்து ஆலோசித்திருக்கலாம். அவருக்கு நெருக்கமாக இருக்கிற மாவட்ட செயலாளர் கூட அவர் கலந்து பேசி வேட்பாளரை அறிவித்திருக்கலாம். பரவலாக அந்த மாதிரியான மாவட்ட செயலாளர்களுடைய பரிந்துரையோடு வேட்பாளர் நிறுத்தப்படவில்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தம்.
ஆனா இப்போ கோபிச்சு என்ன பண்ண போறாரு எடப்பாடி பழனிசாமி?
இல்லை இல்லை அதாவது ஒரு அரசியல் கட்சியில் ஒரு வெற்றி தோல்வி என்பது சகஜம்தான். ஆனால் அந்த தேர்தலில் களப்பணி ஆற்றுவதில் சுணக்கம் ஏற்பட்டது அப்படின்னு சொன்னால் என்ன காரணங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு தலைமை வந்து விசாரிப்பது என்பது சரியான அணுகுமுறை தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு மிகப்பெரிய தோல்வி அடைந்து கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு இடங்கள் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட பல பகுதிகளில், தென் மாவட்டங்களில், டெல்டா மாவட்டங்களில், குறிப்பாக chennai, செங்கற்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் தலைநகரை ஒட்டி இருக்கிற இந்த பகுதிகளெல்லாம் பெரும் தோல்வி. இந்த நான்கு மாவட்டங்களில் ஒரே ஒரு மரகதம் குமரவேல்னு ஒரு பெண் எம்எல்ஏ மட்டும்தான் அதிமுகவின் அடையாளமாக அங்கே போனாங்க. கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய வெற்றி பெற்றுட்டாங்க. அறுபத்தஞ்சு இடங்களில் எடப்பாடியார் வெற்றி பெற்று விட்டார் என்று பேசப்பட்டாலும் கூட கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓரு தொகுதிகள் ரெண்டாயிரத்தி பதினாறில் வெற்றி பெற்ற இடங்கள் தான். அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் மீதமுள்ள ஒரு பதினான்கு தொகுதி தான் திரு எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக வெற்றி பெற்றதாக நம்ம கருதலாம். எனவே இந்த கொங்கு மண்டலம் என்பது காலங்காலமாக அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் தேர்தலிலிருந்து கடந்த தேர்தல் வரையிலுமே தொடர்ந்து ஏழு முறை, எட்டு முறை, ஒன்பது முறை வெற்றி பெற்ற தொகுதிகள் என்பதால் அங்கே வெற்றி சாத்தியமானது. அப்போ மற்ற பகுதிகளில் தோல்விங்கிற போது அந்த பகுதியைச் சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகளை இப்போது எப்படி அழைத்து பேசினாரோ அப்படி ஒரு பேசணும், விசாரிக்கணும், ஏன் இந்த பின்னடைவு அப்படின்னு சொல்லி அன்றைக்கு ஒருங்கிணைப்பாளராக இருந்த திரு ஓபிஎஸ் சொன்னபோது இல்லை இல்லை அப்புறம் பார்த்துக்கலாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதை தவிர்த்துட்டார். ஆனால் இன்றைக்கு அவருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் பல பகுதிகளில் அவர்கள் சரியாக மாவட்ட நிர்வாகிகளோ அல்லது மாநில பொறுப்பில் இருந்தவர்களோ சரியாக களப்பணி ஆற்றவில்லை. ஒரு பின்னடைவை, ஆமாம், அதாவது
கள நீ களப்பணின்னு சொல்றீங்க, உண்மையே கட்சி கொடுத்த பணத்தை கொண்டு சேர்க்கவில்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய குறை இருந்தது. அதை அந்த கூட்டத்துல பதிவு செஞ்சார்.
நிச்சயமாக நிச்சயமாக அதுவும் சொல்லியிருக்கிறார்.
கடந்த நான்கரை ஆண்டுகளாக ஆட்சி அதிகாரத்திலே இருந்தபோது உங்களை எல்லாம் நன்றாக சம்பாதிக்க விட்டேன், உங்கள் பணத்திலிருந்து நீங்கள் ஒரு பைசாவும் செலவு பண்ணலை, ஆனால் கட்சி கொடுத்த பணமே கீழே போய் சேரலை அப்படிங்கிற மாதிரியான அந்த விஷயத்தை அவர் அங்கே பேசியிருக்கிறார். தன்னுடைய
ஏன் ஏன் அவங்க இப்போ கொண்டு போய் சேர்க்கல? முக்கியமாக நீங்க சொன்ன மாதிரி சொந்த பணத்தை செல் செலவு செய்யல, கட்சி கொடுத்துருக்கு. கட்சி கொடுத்த பணத்தை எல்லா இடத்துலையும் விநியோகிக்கணும், டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், கொண்டு போய் சேர்க்கணும். யார் கொடுக்குமோ அப்படின்னா கட்சி வெற்றி பெறும், வெற்றி பெறாவிட்டாலும் கணிசமான வாக்களிப்பு பெறும். ஏன் அந்த நிர்வாகிகள் செய்யல?
அதாவது அதற்கான காரணத்தையும் திரு எடப்பாடி பழனிசாமியே சொல்லியிருக்கிறார். கட்சியின் மீதோ தலைமையின் மீதோ யாருக்கும் உங்களுக்கு விசுவாசமோ நம்பிக்கையோ இல்லை,
இப்போ கட்சி மாவட்ட செயலாளர்களுக்கு எடப்பாடி மேல விசுவாசம் இல்லை
நம்பிக்கையோ விசுவாசமோ உங்களுக்கு இல்லை, நீங்கள்லாம் சோரம் போயிட்டீங்க, அந்த பற்றிய விவரங்கள்லாம் என்கிட்ட இருக்குது, அதெல்லாம் நான் தெரிவித்தேன்னா உங்களுக்கு அது தர்ம தர்ம சங்கடமாக போயிடும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்கிறார்.
இல்லை. மூணு விஷயம் சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
விசுவாசம் இல்லை மாவட்ட செயலாளர்களுக்கு, கட்சி மீதும் தலைமை மீதும் எடப்பாடி மீதும் விசுவாசம் இல்லை. ஏன் இல்லை?
இல்லை, கட்சியின் மீது தலைமையின் மீது விசுவாசம் என்பது கட்சியின் தலைமை எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்கணும். மரியாதைக்குரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலத்திலும் சரி, அந்த பிடிமானம் என்பது கட்சியின் மீதும் தலைமையின் மீதும் மிகப்பெரிய ஈர்ப்பும் ஈடுபாடும் இருந்தது. ஆளுமையும் மக்கள் செல்வாக்கும் உள்ள தலைவர்களாக அவர்கள் இருந்ததால் அந்த ஈர்ப்பு, நம்பிக்கை, விசுவாசம் என்பது முழுமையாக இருந்தது.
இப்போ முழுசா இல்லை.
மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது அந்த முழுமையான நம்பிக்கையோ விசுவாசமோ இல்லை என்பதை அவரே வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார்.
என்ன காரணம் நினைக்கிறீங்க?
காரணம் என்பது என்னன்னா, கட்சி ஒரு நெருக்கடியில் இருக்கிறது. இந்த நெருக்கடியை ஏற்படுத்தியதற்கு அவரும் ஒரு காரணமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை எல்லா பகுதியிலும் இருக்குது.
ரெண்டு விஷயம். ஒன்று ஒன்று நெருக்கடி இருக்குன்னு சொல்றீங்க. என்ன நெருக்கடி?
ஆமாம்.
அவரும் காரணங்கிறீங்க. இப்படி காரணம் சொல்லுங்க.
இல்லை, நெருக்கடி என்பது ஒன்றுபட்ட கட்சி தான் அதிமுக வந்து வெற்றிக்கான வழியை வகிக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அந்த வெற்றி சதவீதம், ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கான வெற்றி சதவீதம் ஒரு சதவீதத்திலிருந்து மூன்று சதவீதம் இந்த இடைவெளி தான். இந்த இடைவெளியை தாண்டி ஒரு நான்கு ஐந்து சதவீதம் இழக்கக்கூடிய அளவிற்கான ஒரு பிரிவை அதிமுக சந்திச்சிருக்கிறது. ஸோ இந்த பிரிவை ஏற்படுத்தியதற்கு ஒற்றை தலைமை என்று திரு எடப்பாடி பழனிசாமி எடுத்த முடிவுதான் காரணம் என்பது அங்கே இருக்கிற சில முக்கிய நிர்வாகிகள், அடி அடி கீழே இருக்கிற நகரச் செயலாளர், ஒன்றிய செயலாளர், கீழே இருக்கிற நிர்வாகிகள் மத்தியில் அந்த கருத்தாக்கம் என்று இருக்கிறது. பெரும்பாலான நிர்வாகிகள் மத்தியில் ஒன்றுபட வேண்டும் கட்சி என்கிற சிந்தனை இருக்கிறது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த அணுகுமுறை என்பதும் கட்சியில் அரவணைத்து செல்லும் போக்கு என்பதுமே கொஞ்சம் சரியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி தான்.
எப்படி அரவணைத்து செல்றது இல்லையா?
இல்லை, அந்த போக்கு சரியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி.
இல்லை அந்த மாதிரி இருக்க முடியுமா? கொஞ்சம் சர்வாதிகாரமா இருக்க முடியுமா? எடப்பாடி சர்வாதிகாரம் ஆகிறாரா?
இல்லை, அதை முயற்சி பண்ணுறார் அதை முயற்சி பண்ணுறாரு. தானும் ஒரு ஆளுமை மிக்க ஒரு மிகப்பெரிய தலைமையாக வரணும்னு. ஆனால் யதார்த்த நிலை அப்படி இல்லை. உதாரணத்துக்கு
அவர் ஜெயலலிதா ஆக முடியுமா?
நிச்சயமாக முடியாது, ஒரு காலம் முடியாது.
அவரே அப்படி சொல்லல.
ஆமாம், நிச்சயமாக ஒரு காலம் முடியாது. என்னென்னா, கடந்த உள்ளாட்சி தேர்தலின் போது chennai யில் ஒரே ஒரு கவுன்சிலரை நிறுத்துறதுக்கு திரு எடப்பாடியார் முடியலை அப்படிங்கிறது மாதிரி தான் இருந்தேன். கடும்பாடின்னு மரியாதைக்குரிய திரு எம்ஜிஆர் அவர்கள் தான் அந்த கடும்பாடியினுடைய திருமணத்தையே நடத்தி வச்சார். கட்சியில் சீனியர். அவருக்கு ஒரு கடைசி வாய்ப்பாக ஒரு தொகுதி ஒரு கவுன்சில் சீட்டு கொடுங்கன்னு சொல்லி மாவட்ட செயலாளரை திரு edapadi palanisamy சொன்னபோது மாவட்ட செயலாளருக்கு அதுக்கு ஒப்புக்கொள்ளலை. நான் ஏற்கனவே பகுதி செயலாளருக்கு நான் உறுதி கொடுத்துட்டேன், அவர் தான் வேட்பாளர் அப்படின்னு. இன்னொன்று, நான்கு ஐந்து மாவட்ட செயலாளர்கள் போய் சிட்டியை பொறுத்தளவில் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் எதுலேயும் தலையிடாதீங்க அப்படின்னு பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமியிடம் நேரடியாக சொன்னார் அப்படிங்கிற மாதிரி அந்த கட்சியின் வட்டாரத்திலேயே சொல்கிறாங்க. அப்போ ஒரு ஒரு கமாண்டிங் ஒரு கமாண்டிங் பவர் இல்லை, அதுதான் சொல்ல வரேன்.
சில மாவட்ட செயலாளர்களுக்கு இல்லை. ஏன் ஏன் இல்லை? ரெண்டு காரணம். ஒன்று வந்து பொதுக்குழு கூட்ட செயற்குழு கூட்டத்தில் அவருக்கு தான் அதிக அளவுக்கு ஆதரவு. அந்த ஆதரவு எப்படி வந்தது? அவர் எந்த வகைகளை பயன்படுத்தி ஆதரவை பெற்றார்? அப்படி பெற்றதுனால தான் இந்த விசுவாசம் இல்லாத மாவட்ட செயலாளர்கள் செயல்படுகிறார்களா? அதெல்லாம் காரணமா இருக்கா?
ஒரு முதலமைச்சராக வருவதற்கான அந்த மூல காரணம் என்ன என்பதும், அவர் எந்த அளவிற்கு அதில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி,
ஏன்னா மூல காரணம் என்ன? கையில் அதிகம் பணம் இருந்ததுங்கிறது வெளியே வந்த பேச்சு. அதை சொல்றீங்களா?
அதுதான் காரணம்.
சார்
அதுதான் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்ததுக்கு பிறகும் தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே பல்வேறு சலுகைகளையும் அவர் எல்லாருக்குமே, மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் எல்லோருக்கும் அதை வெளிப்படையாகவே சொல்லியிருக்கார். கடந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசுகிற போது உங்களால் நல்லா சம்பாதிக்க விட்டேன், நீங்கள் உங்கள் காசு செலவு பண்ணினாலும் கட்சி கொடுத்த காசை செலவு பண்ணாமல் இப்படி துரோகம் பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த அளவிற்கு ஒரு நிலைமை உருவாவதற்கு அவருடைய அணுகுமுறைகளும் காரணம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கேள்விப்பட்ட வகையில் தொடக்கத்திலேயே அவரை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்து அடுத்த நாட்கள்லேயே ஒரு பத்து பன்னிரெண்டு முக்கிய நிர்வாகிகள் சந்தித்து பேசிகிட்டு இருக்கிற பொழுது திரு சி வி சண்முகம் அவர்கள் சொன்னாராம், சார் பொதுச் செயலாளராக உங்களெல்லாம் தேர்ந்தெடுத்துட்டோம், கையெழுத்திடும் அதிகாரம் உங்களுக்கு தான் இருக்குது, தலைவர் மாதிரி அம்மா மாதிரி நீங்களே முடிவெடுத்து கையெழுத்து போட்டு பண்ணணும்லாம் நினைக்காதீங்க, கட்சி நிர்வாகிகள் எல்லாம் கலந்து பேசி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அவர் திரு edapadi palanisamy அவர்கள் ஆமாம் ஆமாம் அப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாகிகள் எல்லாம் போன தனக்கு மிக நெருக்கமான ஒரு நான்கைந்து நண்பர்கள்ட்ட பேசுகிற போது இப்போவே ஆரம்பிச்சிட்டாரு, எப்படி அவரெல்லாம் வச்சு கட்சி நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வேதனையை, தன்னுடைய கவலையை பகிர்ந்து கொண்டதாக உள்வட்டார தகவல் கிடைச்சி ஆரம்பிச்சிருச்சு.
இந்த கவலை அப்பவே ஆரம்பிச்சிருச்சு.
அப்போவே ஆரம்பிச்சிருச்சு.
முக்கியமா அந்த கூட்டத்துல நான் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், கோபப்படலை அப்படின்னு எடப்பாடி சொன்னதா வெளியே தகவல் பரப்பு பரவி இருக்கு. எடப்பாடியால மாவட்ட செயலாளர்கள் மீது கோபப்பட முடியாதோ?
அதுக்கும் ஒரு உதாரணம் இருக்குது. கடந்த ஒரு மாதம் அல்லது ரெண்டு மாதம் நினைக்கிறேன், ஜனவரி மாதம் இறுதியில் chennai யைச் சேர்ந்த ஒரு பிரபல மாவட்ட செயலாளர் அழைச்சி, நீங்கள் வந்து திமுக பிரமுகர்களோடு நெருக்கமாக இருப்பதாகவும் அவர்களுக்கு வந்து நிலங்கள்லாம் வாங்கி கொடுக்கறதாகவும் நிறைய புகார்கள் வருது, தயவுசெய்து அதை நீங்கள் மாற்றிக்கங்க, இல்லைன்னா கட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அந்த மாவட்ட செயலாளர் சொன்னாராம், நீங்கள் வந்து கட்சி வேலை கொடுங்க, எவ்வளோ செலவு பண்ண சொல்கிறீங்களோ செலவு பண்ணுறேன், அது என்னுடைய தனிப்பட்ட பிஸ்னஸ், அதில் தலையிடாதீங்க அப்படிங்கிற மாதிரியே சொன்னாராம். அப்போ திரு edapadi palanisamy சொன்னாங்க, அம்மா இருந்திருந்தால் நீங்கள் இது மாதிரிலாம் பேசுவீங்களா, இது மாதிரி பேசிட்டு நீங்கள் கட்சியில் இருக்க முடியுமா என்று திரு edapadi palanisamy அவர்கள் குரலை உயர்த்த, அம்மாவை பற்றியெல்லாம் பேசாதீங்க சார்னு இவர் ஏஞ்சி போயிட்டாரா மாவட்ட செயலாளர்.
ம்
அப்போது எந்த அளவிற்கு அவருடைய கட்டுப்பாட்டில் கட்சி இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம இது இது மூலமாக தெரிய முடியும்.
இப்போ அதிமுக எடப்பாடி கட்டுப்பாடு இருக்கா இல்லையா?
எடப்பாடி கட்டுப்பாட்டில் இருப்பது போன்ற தோற்றம் இருக்கிறது.
ஆனா இல்ல,
ஆனால் இப்போ வேதனையை வெளிப்படுத்துகிறார்ல, ஆமாம், வேதனையை வெளிப்படுத்துகிறார்ல, கண்டிக்கவோ தண்டிக்கவோ முடியாத நிலை அப்படிங்கிற போது கட்டுப்பாட்டில் இருக்கிறது மாதிரியான தோற்றம் தானே இருக்கு, கட்டுப்பாட்டில் இல்லை இல்லை அதுதான்
அதனால் இல்ல. ம் இல்லை, ஆனால் கட் சரி. சசிகலா நிறைய அதிமுக நிர்வாகிகள் உறுப்பினர்களுக்கெல்லாம் ஒரு கடிதம் அனுப்பியிருக்காங்க, அவங்களுடைய தகவல் எல்லாம் திரட்டுறாங்க. ஏன் அதை செய்கிறாங்க?
இல்லை. கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே அவங்க கட்சி ஒற்றுமை ஒற்றுமை அப்படிங்கிற அந்த குரலை தொடர்ந்து சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் பத்திரிகையாளர் சந்திக்கும் போதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒன்றுபட்ட அதிமுக தான் திமுகவை எதிர்த்து களமாட முடியும், தேர்தல் தொடர் வெற்றியை பெற முடியும் என்கிற கருத்தாக்கம் அவருக்கு இருந்திருக்கு. ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளாக அதிமுகவோடு பயணப்பட்டவர் அவர். அன்றைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அமரர் செல்வி ஜெயலலிதா அவர்களோடு இருந்த காலகட்டங்களில் கட்சியினுடைய எல்லா நடவடிக்கைகளும் முழுமையாக அவங்க ஈடுபட்டிருக்காங்க. இன்றைக்கி அதிமுகவில் இருக்கிற எல்லா பிரபலங்கள் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்திற்கு மேலே அவங்களால பதவி புகழ் எம்பியா எம்எல்ஏவா மந்திரியா வந்தவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. துரதிருஷ்டவசமாக அவர் சிறை சென்ற போது அந்த இடைப்பட்ட அந்த நான்கரை ஆண்டுகளில் ஆட்சி அதிகாரத்திலே பொறுப்புக்கு வந்த திரு edapadi palanisamy அவர்கள் இனி அந்த குடும்ப ஆதிக்கம் கூடாது என்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து தன்னை முன்னிலைப்படுத்தி அவர் பொதுச் செயலாளர் என்கிற அந்த அந்தஸ்தையும் பெற்றுக்கொண்டார். ஆனால் இன்னும் கூட திருமதி வி கே சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அப்படின்னு தான் தன்னுடைய அறிக்கைகள் எல்லாமே.
இந்த இந்த லெட்டர் என்ன என்ன சொல்லிச்சு, என்ன ஏன் அதை எழுதுறாங்க?
கட்சியில் தன்னுடைய ஆதரவாளர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கண்டறியணுங்கிற நோக்கம் இருக்கும் அப்படின்னு பார்க்குறேன்.
பல்ஸ் பார்க்குறாங்களா?
நிச்சயமாக நிச்சயமாக கடந்த மூன்று ஆண்டுகளாகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் ஆதரவு எனக்கு இருக்கிறது அப்படின்னு தான் எல்லா பகுதிகளிலையும் தொடர்ந்து சசிகலா சொல்லிட்டு வந்தாங்க. அவர்கள் போகிற இடங்கள்லேயும் ஓரளவுக்கு ஆதரவாளர்கள் திரண்டார்கள். அப்போ அதிகாரப்பூர்வமாக கிராம கிளை முதல் கிராமம், பேரூராட்சி, நகராட்சி, ஒன்றியம், மாவட்ட அளவில் தீவிர ஆதரவாளர்கள் தன்னை சார்ந்து எவ்வளோ பேர் இருக்கிறார்கள் என்பதை கண்டறிவதற்காக அந்த விவரக்குறிப்புகளை எல்லோரும் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ அது வந்து என்ன பல்ஸ் பார்த்து என்ன பண்ண போறாங்க? அதிமுகவை ஒன்று சேர்க்க போறாங்களா, பிளவுபடுத்த போறாங்களா?
அதான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து எல்லாருக்கும் ஒரு பாடம் கற்பித்து கொடுக்கும். அந்த பாடத்தை கற்றவர்கள் ஒரு மாற்று சிந்தனைக்கு வருவார்கள். அப்போ வந்து கட்சியை ஒருங்கிணைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வலிமையான இயக்கமாக அதிமுகவை மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க இதில் இறங்கியிருக்கிறாங்க.
முக்கியமா ச சசிகலா அந்த மாதிரி கடிதம் எழுதுறதும் ஒரு காரணமா எடப்பாடி பழனிசாமி அவசர அவசரமாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை, நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டினதுக்கு
அதுவும் ஒரு காரணமாக இருக்கும். ஏன்னா பல பகுதிகளில் அந்த அதிருப்தி என்பது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பொதுவெளிகளில் தொண்டர்கள் மத்தியில், கட்சியினுடைய ஆதரவாளர்கள் மத்தியில் வெறும் இரட்டை இலைக்கு மட்டுமே காலங்காலமாக வாக்களித்து விட்டு அரசியலில் பங்கேற்காத அனுதாபிகள் இவர்கள் மத்தியிலும் கூட அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிற பார்வை இருக்கிறது.
முக்கியமாக இப்போ இந்த தேர்தலில் உங்க நீங்க நீண்ட காலமா அதிமுகவோடய பயணிச்சதுனால எவ்வளவு சதவீதம் வாக்கு தேர்தலில் வெற்றி பெறது ஒரு பக்கம், ஒரு சீட் ஜெயிச்சா கூட எடப்பாடிக்கு அது வெற்றி தான். ஒரு வேளை தோற்றால் எத்தனை சதவீதம் வாக்கு வந்தால் எடப்பாடி சேஃபா இருப்பார்?
குறைந்தபட்சம் இரட்டை இலக்கம், அதாவது இருபது சதவீதத்திற்கு மேல் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அந்த வாக்கு சதவீதத்தை உயர்த்திவிட்டால் அவர் மீதான அந்த ஆதரவு நிலைப்பாடு என்பது அதிகரிக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இருபது பர்சன்ட் வந்தாவே எடப்பாடி கண்ட்ரோல்ல இருப்பார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். முப்பது முப்பத்தைந்து சதவீதம், நாற்பது நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் வாக்குகளை பெற்ற கட்சி தான் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். இருபது சதவீதத்திற்கு அதிகமாக வருகிற வருகிற பொழுது அவருக்கான ஆதரவு நிலைப்பாடு இருக்கும். அந்த ஆதரவு நிலைப்பாடு இருந்தாலும் கட்சி இந்த விடுபட்டு போன மீதமுள்ள பத்து பதினைந்து சதவீதத்தை பெறுவதற்கு ஒன்றிணைய வேண்டும் என்கிற குரல் அங்கிருந்தே வரும். திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இந்த கட்சியில் அங்கம் வகித்து கொண்டிருக்கிற தலைமை கழக நிர்வாகிகளிலிருந்து மாவட்ட நிர்வாகிகளிலிருந்து எம்பி எம்எல்ஏக்கள் வரையிலும் ஒன்றுபட்டால் தான் வெற்றி சாத்தியம். வெறும் சதவீதத்தை உயர்த்தி ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி ஒரு தொகுதி ரெண்டு தொகுதியில் ஜெயிச்சுட்டு சதவீதத்தை உயர்த்திட்டோம் அப்படின்னு சொல்கிறது வந்து பின்னால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை, பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே கட்சி ஒன்றுபட வேண்டும் என்கிற குரல் அந்த பகுதியிலிருந்தும் வரும். இவர்களும் அதற்கான முயற்சியில் திருமதி சசிகலாவும் ஈடுபடுவார்கள்.
இப்போவே நிர்வாகிகள்லாம் விசுவாசமா இல்லை அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொல்றாரு. நீங்க சொன்ன மாதிரி தேர்தலுக்கு அப்புறம் இருபது பர்சன்ட் வரல அப்படின்னா, இருபது சதவீதம் வரல அப்படின்னா சசிகலா வேற இப்போ மூவ்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓபிஎஸும் எப்படியும் அதிமுக வந்துரும் சொல்லிட்டு இருக்காரு. டிடிவி தினகரன் அதிமுகவே ஒரு நாள் கைப்பற்றுவோம் அப்படின்னு கனவுல இருக்காரு, செயல்பாட்டில் இருக்காரு. இந்த மாதிரி இருக்கும்போது தேர்தலுக்கு பிறகு இந்த அத்தனை சக்திகளும் சேர்வதற்கான சூழ்நிலை தான் எல்லாருமே காமிச்சிட்டு இருக்காங்களா?
நிச்சயமாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவு என்பது ஒரு பாடமாக தான் அமையும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்குமே இது ஒரு பெரிய பாடமாக தான் அமையும். அப்படி பாடமாக அமைகிற பொழுது அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெற்றி தான் இலக்கு என்று பயணப்பட வேண்டுமென்றால் அனைவரும் அமர்ந்து பேசி, திரு இபிஎஸ், ஓபிஎஸ், சசிகலா இவர்களெல்லாம் அமர்ந்து பேசி கட்சியை ஒன்றிணைத்து கொண்டு செல்வதற்கான வழிவகைகளை காண வேண்டும். யார் தலைமை, யார் முன்னிலையில் இருக்கிறது, யார் என்ன பொறுப்பில் இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே ஒரு அரசியல் கட்சியில் ஏற்ற இறக்கங்கள் வரும், பிளவுகள் பிரிவுகள் வரும். கட்சி முக்கியம் என்று கருதுவார்களே ஆனால், கட்சியின் வெற்றி முக்கியம் என்று கருதுவார்களே ஆனால், நிச்சயமாக சுயநலத்தை விட்டுவிட்டு இவர்கள் அமர்ந்து பேசி ஒரு தீர்வு கண்டு அதிமுகவை ஒன்றிணைத்தால் மட்டுமே அதிமுகவுக்கே எதிர்காலம் இருக்குங்கிறதான் என்னோட பார்வை.
எடப்பாடி எடப்பாடி இறங்கி வருவாரா?
எடப்பாடி இறங்கி வரணும். அப்படி எடை எடப்பாடி அவர்கள் இறங்கி வரவில்லை என்றால் அவரை தவிர்த்து விட்டு அதிமுக ஒன்றிணைவதற்கு கூட கூடுதல் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
ரொம்ப சாஃப்டா சொல்லிட்டீங்க. எடப்பாடியை தள்ளிட்டு வேற யாராவது அதிமுக கைப்பற்றுவாங்கன்னு சொல்றீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு ஒரு விதமான சலசலப்பு இருந்தது. இப்போது இந்த தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு சில மா ஒன்று ரெண்டு வாரங்களுக்கு முன்பு கூட அது பரவலாக டெல்லி வட்டாரத்திலிருந்தே பேசப்பட்டது. எடப்பாடியை தவிர்த்து வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர், வீரமணி என்று இவர்களை வைத்து அதிமுகவை, திரு ஓபிஎஸ், சசிகலா இவர்களை வைத்து அதிமுகவை ஒன்றுபடுத்த முடியுமா என்கிற முயற்சி கூட டெல்லி வட்டாரத்தில், பாஜக வட்டாரத்தில் முயற்சிக்கப்பட்டதாக நமக்கு தகவல்கள் வந்தது.
அதிமுக வச்சு விளையாடுறதுக்கு இன்னும் BJP முயற்சிக்குங்கிறீங்க.
நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகும் அவர்களுடைய கை, பாஜகவினுடைய கை இருக்கும். அதை தவிர்க்க வேண்டுமென்றால் இவர்களே முன்வந்து அவர்களுடைய வழிகாட்டுதல் இல்லாமல் ஒன்றிணைந்தால் கட்சி நிச்சயம் பலம் வாய்ந்த கட்சியாக இருக்கிற பொழுது நிச்சயம் இவர்கள் பாஜகவை தவிர்த்தும் கூட ஒரு நடை போடலாம். ஏன்னா பெரிய அளவில் தொண்டர்கள் பலம் இருக்கிற கட்சி.
சசிகலா இப்போ வந்து பல்ஸ் பார்க்குறாங்க, ஆழம் பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஒரு குரல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவங்க பேச்சு எடுபடுன்னு நினைக்கிறீங்களா? இப்போ சசிகலா இன்னும் கூட அவங்க பேசினாங்கன்னா மதிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, திருமதி சசிகலா அவர்களை பொறுத்தளவில் கடந்த கால அணுகுமுறை வந்து அவங்கள்ட்ட இல்லை. இப்போ இவர்கள் பயப்படுகிற மாதிரியான சசிகலாவா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நான் என்னை பொறுத்தளவில் கடந்த மூன்று ஆண்டுகளாக அவர்களை நேர்காணல் நடத்தியதிலிருந்து நான் அடிக்கடி பார்க்குற போது பார்க்குறேன். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். நான் அவரோடு பேசி கொண்டிருக்கும் போது சொன்னேன், ஒரு வினைக்கு எதிர்வினை தான் அரசியலில் இருக்கணும். உங்களை பற்றி கடுமையாக விமர்சிக்கிறார்கள், திரு எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், திரு ஜெயக்குமார், சி வி சண்முகம்லாம், நீங்கள் எந்த விமர்சனமே இல்லாமல் கடந்து போயிட்டுருக்கீங்களே என்ற பொழுது அவர், எனக்கு ஒரே குறிக்கோள், கட்சி தலைவர் வளர்த்தது, அம்மா வளர்த்த கட்சி முக்கியம், எனவே நான் அவங்களோட தெருச்சண்டை போடுறதுக்கெல்லாம் தயாராக இல்லை, அனைவரையும் ஒன்றிணைக்க முடியும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது, அதன் அடிப்படையில் நான் அமைதியாக இருக்கிறேன், தொண்டர்கள் நம்புகிறார்கள், என் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், நிச்சயமாக அந்த நம்பிக்கை வெல்லும், என்னால் முடியும் அப்படின்னு நம்பிக்கிறாங்க. தொண்டர்கள் எந்த அளவிற்கு அவரை நம்புகிறார்கள், இது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது இந்த இருபத்தி நாலு ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு, இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு நிச்சயமாக தெரிய வரும்.
சசிகலா பதுங்குறாங்களா?
அந்த பதுங்கி பாயும் அந்த தன்மை என்பது நிச்சயமாக அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இவ்வளவு அமைதியாக
ஆனா சரி, பதுங்குறாங்க, பாய முடியுமா?
பாய்ச்சலுக்கு தயாராகி வருகிறார்.
முடியுமா? பாய முடியுமா? சசிகலா நினைச்சா நீங்க பாய முடியுமா?
திருமதி சசிகலா அவர்கள் நினைத்தால் மட்டுமே முடியாது. கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், நகர ஒன்றிய நிர்வாகிகள், கீழே இருக்கிற நிர்வாகிகள் குறைந்தபட்சம் ஒரு முப்பது நாற்பது சதவீதமாவது அவருடைய ஆதரவு நிலைப்பாட்டுக்கு வந்தால் பாய்வார். அதன் பிறகு அரசியல் மாற்றங்களை அவரும் நிகழ்த்த முடியும் என்று தான் நான் கருதுகிறேன்.
ஆனா சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி Modi யே விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க அவர் முஸ்லீம்கள் தொடர்பாகவும் காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கை தொடர்பாகவும் பேசினது மதங்களை வைத்துக்கொண்டு அரசியல் செய்ய முடியாது அப்படின்னு நேரடியாக கிட்டத்தட்ட தேர்தலில் கூட விமர்சிக்காத எடப்பாடி பழனிசாமி தேர்தல் முடிந்த பிறகு திரு Modi யை விமர்சனம் செய்கிறார். அப்போனா எடப்பாடி பழனிசாமி பாஜக எதிர்க்க துணிஞ்சிட்டாரு அப்படி தானே அர்த்தம்?
பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தலில் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவை விட ஒன்று ரெண்டு சதவீதம் அதிக வாக்குகளை பெற்றுவிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக தலைமையில்தான் tamilnadu டில் ஆட்சி என்ற பிரச்சாரத்தை முன்னெடுத்து விடுவார்கள். ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக களமாடி கொண்டிருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு எதிராகவும் களமாட வேண்டிய சூழல் இருக்கிறது. அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் முதலமைச்சர் என்கிற கனவோடு பயணிக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி தனக்கு இன்னொரு எதிரியாகவும் பாஜக வந்துவிடுமோ என்கிற அச்சத்தில் இப்போதே தன்னுடைய எதிர்ப்பு கணையை வீச ஆரம்பித்து விட்டார் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
அப்போ நம்பிக்கையா இருக்காருன்னு ஒரு மாதிரி தானே தெரியுது.
ஆமாம்மா, நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இருக்குது, எல்லோருக்குமே அந்த நம்பிக்கை இருக்கும்.
இல்லை, எடப்பாடி நம்பிக்கை இருக்குல்ல?
எட எடப்பாடிக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அந்த நம்பிக்கை எந்த அளவிற்கு பலனளிக்கும் என்பது இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எத்தனை பேர் வெற்றி பெறுகிறார்கள், எவ்வளவு சதவீதம் வாக்குகள் வருகிறது என்பதை பொறுத்து தான் இந்த நம்பிக்கை வெற்றி பாதைக்கு அவரை அழைத்து செல்லும். இல்லை என்றால் அந்த ஒற்றுமை மனநிலைக்கு கொண்டு வரும் என்று கருதுகிறேன்.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை கூறியமைக்காக திரு durai karuna மிக்க நன்றி.
நன்றி ஐயா.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.